ஆரம்பிக்கலாமா?
இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பாருங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் கவனிச்சு பாருங்க.
ஏய், என்ன ரெஸ்பெக்ட் குறையுது?
முட்டா என்ன குறையுது குறையுதுன்ட்டு.
କଣ ୟା ହାତରେ ଓଡ଼ିଶାକୁ ଟେକିଦେବେ ନାହିଁ ନା?
ஐயா மட்டும் தமிழ்நாடுக்கு வரும்போது வேட்டியும் சட்டையும் போட்டு போஸ்ட் கொடுப்பாரு.
நாய் குட்டி போட்ட மாதிரி நடக்காதீங்க, நிமிர்ந்து நடங்க.
நடக்கிறத பேசு.
இப்ப கன்னியாகுமரி வரும்போது கூட பட்டு வேட்டி போட்டு அந்த சீன் காமிச்சாரு.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு வருது. பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா?
இல்ல வாழை இல்லைன்னா அவ்வளோ என்ன உனக்கு வேணும்டா? உனக்கெல்லாம் இந்த நாய் நக்கி கிளீன் பண்ற பிளேட் இருக்குல்ல, அதுல தான் உனக்கு சாப்பாடு போடணும்.
நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
இல்ல எப்படி எவ்வளவு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கே வந்து தமிழ்நாடு இன்சல்ட் பண்ணுவ?
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
Sir, பேங்க்குக்கு போயிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ண கொடுத்தா டேட்டு போற இடத்துல பேர் எழுதுவான் சார்.
எங்க பாப்போம்?
கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதமே.
இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை நேரில் பார்த்த சந்தோஷத்தில் முதியவர் ஒருவர் துள்ளி குதிக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகி இருக்கிறது.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் எனக்கு அடியாளு. இவங்களை வச்சு நான் சண்டை செய்யணும். ஏச்சி வாங்கடா.
இப்படி பாஜகவுக்கு 4 முதல் 6 இடம் கிடைக்கும்னு ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதை பத்தி விவாதிப்பதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இது வந்து கமலாலயம் வாசல்ல நின்று எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பா அல்லது தமிழ்நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பான்னு எனக்கு தெரியல.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ.
பிஜேபி ஜெயிக்குமா நோட்டா ஜெயிக்குமா?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி.
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்கு மாங்குனா இப்படித்தான். நான் எனக்கடி நான் எனக்கடி நான் எனக்கடி நான் எனக்கடின்னு.